நண்பர்களே, என்னுடைய பெயர் ஆனந்த் ராகுல். நான் இந்த Tarot கார்டு எப்படி பார்க்கறதுக்கு தமிழில் சொல்லித்தரேன். அது தவிர தமிழ் சித்திரச்சீட்டு இந்த யூடியூப் சேனல் வச்சு நடத்துகிறேன். ஸோ இந்த வீடியோ யூடியூப்பில் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆளுங்க கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ என்னுடைய டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அது தவிர tamiltarotonline.comங்கிற வெப்சைட்டில் இருக்குது. திருப்பியும் வெப்சைட்டு பேரை சொல்கிறேன், tamiltarotonline.com அப்படிங்கிற வெப்சைட்டில் இருக்குது. ஸோ வேணுன்னா கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆத்மார்த்த விலங்குகள் சித்திர சீட்டில் கருஞ்சிறுத்தை துணிச்சலுங்கிற சித்திர சீட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த சித்திர சீட்டு என்ன சொல்லுதுங்கிறது இப்போ பார்க்கலாம். இந்த கருஞ்சிறுத்தை துணிச்சல் சித்திர சீட்டு, இனிமேலும் பயப்படுவதற்கு பதிலாக நீங்கள் மிகவும் பயப்படுகிற அந்த சூழ்நிலையை நேரடியாக எதிர்கொள்ளுங்கள். மோசமான நிலையில என்ன நடக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். அது உண்மையில் அப்படியெல்லாம் பயங்கரமாக இருக்கிறதா? அது நீங்கள் சமாளிக்க முடியாத நிலைக்கு தள்ளிவிடப்படுவீர்களா? பயங்கள் பயமுறுத்தும் பறவைகள் போலவே இருக்கும். நீங்கள் அவற்றை தூரத்திலிருந்து பார்த்தால் அவை அத்தனை பயங்கரமாக தெரியலாம். ஆனால் நீங்கள் அவற்றை நெருங்கி ஆராயும் தைரியத்தை தேடி நேரடியாக பார்த்தால் அந்த பயங்கரமாக தெரிந்த மாயை உண்மையில் ஒரு மாயைதான் என்று அறிய முடியும். அது இப்போது உங்களை கட்டுப்படுத்துவதில்லை. இந்த கருஞ்சிறுத்தை துணிச்சல் சித்தச்சீட்டின் இன்றைய செய்தி என்னவென்றால், தைரியமாக இருங்கள். உங்கள் பயங்களை நேரடியாக எதிர்கொள்ளுங்கள். பெரும்பாலும் நீங்கள் உண்மையில் பயப்பட ஒன்றுமில்லை என்பதை உணர்வீர்கள். அதனால் நீங்கள் முன்னேற முடியும். இதான் இன்னைக்கு இந்த கருஞ்சிறுத்தை துணிச்சல்ங்கிற ஆத்மார்த்த சித்தச்சீட்டு சொல்கிற செய்தி. நாளைக்கு அடுத்தது கார்டை பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து பார்த்ததுக்கு நன்றிகள்.